உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலில் சிலம்புடன் காட்சி தருகிறார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்ற பெயர் உண்டு. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், நன்மைகள் என்பதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 25/8/2025, கிழமை திங்கள் கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி 9வது நாள். கரி நாள் சுபங்களை விலக்குவது நல்லது. அரிதால கௌரி விரதம், சங்கரன் கோயில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம், உப்பூர் விநாயகர் திருக்கல்யாணம், மறைஞான சம்பந்தர் குரு பூஜை, கிருபானந்த வாரியார் பிறந்த நாள், திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் மதியம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. யோகம் சித்த யோகம், திதி துவீதியை மதியம் 1:15 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம், நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:05 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அவிட்டம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கல்வி, ஞானம், வாக்கு வன்மை பெற என்ன செய்ய வேண்டும்? வாக்குஸ்தானம் பலம் பெற்றிருந்தால்தான் நல்ல படிப்பு வரும், வாக்கு வன்மை வரும். லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இரண்டாவது இடத்தின் அதிபதி புதன் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் மட்டுமே நல்ல பலன்கள் ஏற்படும், வாக்கு வன்மை ஏற்படும். இரண்டாம் இடமும் புதனும் வலுவுடன் இல்லையெனில் வாக்குஸ்தானம் வலுவிழந்துவிடும். பொதுவாக இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால், புதன் பலம் இழந்து இருந்தால், இரண்டாம் இடத்தை பாவகிரகங்கள் பார்த்தால், இரண்டாம் அதிபதியோடு புதன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருந்தால், அல்லது இவ்விரண்டு கிரகங்கள் பலம் இழந்து இருந்தால் வாக்கிலே அல்லது பேச்சிலே சிக்கல் ஏற்படும். பாதிப்பு அதிக அளவில் இருந்தால் ஊமை என்றும், குறைந்த அளவில் இருந்தால் பொய் சொல்லுதல், கோல் சொல்லுதல், தட்டு தடுமாறி பேசுதல் அல்லது பேச்சில் தடை தாமதம் ஏற்படும். புதன் இரண்டாம் அதிபதியோடு சேர்ந்து ஆறாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் ஊமையாகத்தான் இருப்பார். லக்னாதிபதியும் மூன்றாம் இடத்தின் அதிபதியும் சேர்ந்து பலம் பெற்று அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் பேச்சு குறைவாகவே இருப்பார். புதன் பகவானும் இரண்டாம் அதிபரும் சேர்ந்து லக்னத்திலோ மூன்றாம் இடத்திலோ ஆறாம் வீட்டிலோ இருந்தால் அதிகமான பேச்சு வராது. மேற்கண்ட கிரக நிலையோடு எந்த கிரகங்கள் சேர்கிறதோ அந்த காரகமும் அமைதி காத்து வருவார். ஒருவர் ஜாதகத்திலே கிரகங்கள் உச்சம் முதலான வகைகளை பலம் பெற்றிருந்தால் பேச்சு தாராளமாய் வரும், தடை தாமதம் ஏற்படாது. புதனும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்து ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அல்லது 12ஆம் இடத்திலோ வாக்கு வன்மையற்றவராய் வாழ்வார். சுக்கிரன் ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருந்தால் அவர்கள் வாக்கு வன்மை இல்லாதவர்களாக வாழ்வார். அஸ்தம் கேட்டை மூலம் திரு ஓணம் நட்சத்திரங்களில் ராகு இருந்தார் அவர்கள் கோல் சொல்வார். அப்படிப்பட்ட குணமுள்ளவர்கள் இரண்டாம் வீட்டில் கேதுவோ ராகுவோ இருந்தால் அவர்கள் குரூர வாக்கு உள்ளவர்கள். இவர்கள் வாயில் நாம் விழக்கூடாது. இதுவரை சொல்லப்பட்ட தீய அமைப்புடைய நிலைகளும் சுபகிரகங்கள் பார்த்தாலோ அல்லது சேர்ந்திருந்தாலோ இந்த தீய பலன்கள் ஏற்படாது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்துக்கு இரண்டாம் இடம் உச்சம் பெற்றார், அவர் சொன்னது நடக்கும். கல்வியில் உயர்வான சொல்லை சொல் மாறாதவர். இவருக்கு உரியவர் குருவாக இருந்தார். அவர் எட்டாம் வீட்டில் அமர்ந்தால் அவர் கேன்சர் சம்பந்தப்பட்ட உயர் படிப்பை படிப்பார். கிரக நிலைகள் எவ்வாறு இருப்பினும் முறையாக செயல்படும் பரிகாரங்களால் தீமைகள் பெருமளவில் விலகுகின்றன என்பது நாம் அனுபவபூர்வமாக காணும் உண்மை. எனவே இரண்டாம் வீட்டு பலன் சிறப்பாய் அமைந்திட கீழுள்ள அதாவது இந்த எளிய பரிகாரங்களை செய்து நீங்கள் நிவர்த்தி பெறலாம். முதலாவது பரிகாரம், பெருமாள் ஆலயம் சென்று அயகிரிவரை வணங்கி வந்தார் கல்வியிலே உயர்வு பெற்று வாக்குஸ்தானமும் உயர்வு. இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர்கள் அரை ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து வெள்ளை துணியில் முடிந்து உங்கள் தலையணையில் வைத்து நிரந்தரமாய் தைத்து விடுங்கள். புதன் படிப்பையும் வாக்கு வன்மையும் தருவார். நாளைய தினம் லக்கணத்தில் 6, 8, 12 அதிபதிகள் நிற்பதால் வரும் தீமை, அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய பதிவிலே நாம் காணலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற அதே நேரத்தில் பிறருக்கு வழிகாட்டுகின்ற அந்த பலாபலனை பெற்று ஜோதிடராய் மாறுவதற்கு முழு தகுதியை கொடுக்கின்ற ஒரு பகுதி. நாம் கடந்த சில தினங்களாக ஐந்தாம் பாவத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஐந்தாம் பாவம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம், ஒருவருடைய அதிர்ஷ்டத்தை அறிகின்ற ஸ்தானம். இந்த ஐந்தாம் பகுதியிலே இருக்கின்ற கிரக இணைவுகளை வைத்து நாம் எவ்விதமாக பல பலன்களை கூற வேண்டும் என்று சொல்லுகின்ற பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது. இன்றைய தினத்திலே சுய புத்தி உள்ளவர்கள் அவர்களுடைய ஜாதகத்திலே உள்ள அமைவுகள் எப்படி இருக்கும்? ஐந்தாம் இடம் ஸ்திர ராசியாகவும் அல்லது ஐந்தாம் அதிபர் ஸ்திர ராசியில் இருக்க புத்தி ஸ்திரமாக இருக்கும். ஐந்தாம் இடம் சரராசியாகவோ அல்லது ஐந்தாம் அதிபர் சரராசியில் இருக்க நிலையில்லாத புத்தி இருக்கும். ஐந்தாம் இடம் சரராசியாக இருந்து அதில் சந்திரனும் செவ்வாயும் பலம் குறைந்து காணப்பட்டான் நிச்சயமாக பிறர் பேச்சை கேட்டு நடக்கும். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபரும் கூடி பகை வீட்டில் பலம் குறைந்து இருக்க மற்றவர் சொல் கேட்பார். லக்னத்தை ஐந்தாம் ஸ்தானத்தையோ சுபகிரகங்கள் பார்க்கவில்லை என்றாலும் மற்றவர் சொல் கேட்க மாட்டீர்கள். ஐந்தாம் வீட்டை சுக்கிரன் செவ்வாய் பார்க்க நிலையில்லாத புத்தியை உள்ளவர்களாக இருப்பீர்கள். சந்திரன் ஜாதகத்தில் கெட்டு இருக்க நிலையில்லாத புத்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள். யாராருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை வரும்? அப்படி வந்தால் அதற்கு பொருத்தமான கிரக இணைவுகள் என்ன? ஐந்தாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி ரெண்டில் நிற்க குரு பார்வை பெற்றால் மேற்கண்ட தோஷம் விலகிவிடும். தீய கிரகம் பார்த்த நாத்திகராயிருப்பார். ஒன்பதாம் அதிபர் பலம் கொண்டு இருக்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவராய் இருப்பார். ஒன்பதாம் அதிபர் வக்கரம் பெற்றிருக்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவராய் இருப்பார். ஐந்தாம் அதிபர் இரண்டில் நிற்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவராய் இருப்பார். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஐந்தாம் அதிபர் ஒன்பதாம் அதிபர் சாரத்தில் இருக்க இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கும். நாளைய தினம் யாருக்கு ஞாபக சக்தி, யார் நினைத்ததை முடிப்பார், யார் வீண் மனக்கோட்டை கட்டுவார், குழந்தை பாக்கியம் உண்டா என்ற கேள்விகளுக்கு பதிலாக இருக்கின்ற வகையிலே அமைகின்ற அற்புதமான பதிவை நாளைய தினம் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். அன்பர்கள் தவறாமல் இந்த பதிவை அவர்கள் கேட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சம்ரித்தி யோகம். அடுத்த ஒரு வாரம் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம். நவ கிரகங்களின் செயல்பாடுகளை அடிப்படையாய் கொண்டு இயங்கும் ஜோதிடத்தின் மீது அனைவருக்கும் அளவு கடந்த நம்பிக்கை உள்ளது. இந்த கிரகங்கள் இயக்கம் 12 ராசிகளும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். நவ கிரகங்களுக்கும் தனித்தனியான பண்புகள் என்பது உள்ளது. அப்படியான நிலையில் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 30 தேதி வரை புதனும் சுக்கிரனும் கடக ராசியில் இணைகிறார். இதனால் சம்ரித்தி யோகம் எனப்படும் அரிய யோகம் உருவாகிறது. இந்த சம்ரித்தி யோகம் யாராருக்கெல்லாம் பலாபலனை கொடுக்கும், இதனால் யாராருக்கு நன்மை? இந்த யோகத்தால் ஒரு சாதாரண மனிதன் கூட சிறு முயற்சி செய்வதால் செல்வந்தராய் மாறுவதற்கான வாய்ப்புகள் கிட்டுகிறது. இந்த இரண்டு சுப கிரகங்களும் சந்திரனின் கடக ராசியில் இணைந்தார். mesham, mithunam, kadagam, kanni, thulam மற்றும் makaram ஆகிய ராசிக்காரர்கள் நல்ல பலனை பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. முதலிலே mesham. இந்த ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் இணைவதால் செல்வம் அதிகரிக்கும். குறிப்பாக நிதி நிலைமை எதிர்பார்ப்புகளை விட மேம்படும். வருமானம் பல வழியிலே பெருகும். சொத்து தகராறுகள் சாதகமாய் தீர்க்கப்படும். மதிப்பு மிக்க சொத்துக்கள் கைக்கு வரும். சொந்த வீடும் கட்டுகின்ற பாக்கியம் கிடைக்கும். நிதி சிக்கல்கள் மற்றும் அழுத்தங்கள் பெரும் அளவிலே குறை. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பார்க்கப்படும் நல்ல செய்திகளை கேட்கும். இரண்டாவது mithunam. பணஸ்தானத்தில் ஆளும் கிரகமான புதன் நட்பு கிரகமான சுக்கிரனோடு இணைவதால் பங்குகள், முதலீடுகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட கூடுதல் வருமான ஆதாரங்கள் மூலம் வருமானத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படும். பல நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் மற்றும் வேலையிலே நீங்கள் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். வணிகங்கள் லாபகரமாய் இருக்கும். திடீர் நிதிகள் ஆதாயங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். சொத்து கைக்கு வரும். வசதியான குடும்பத்துடன் திருமணம் சாத்தியமாகும். மூன்றாவது ராசி kadagam. இந்த ராசியிலே சுக்கிரனும் புதனும் இணைவது செல்வம் மற்றும் தானிய யோகத்திற்கு ஒரு முழுமையான பலனை தருகின்ற அமைப்பிலே இது இருக்கும். வாழ்க்கையில் எதற்கும் குறைவு இருக்காது. வீட்டு வசதிகள் அதிகரிக்கும். ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறும். வருமானமும் நாளுக்கு நாள் உயரும். நிதி சிக்கல்கள் மற்றும் சொத்து தகராறுகளில் இருந்து விடுபடுவீர்கள். நோய்களில் இருந்து மீள்வீர்கள். லாபகரமான தொடர்புகள் ஏற்படும். தொழில் மற்றும் வேலைகளில் பதவி உயர்வு, சம்பளம் மற்றும் சலுகைகள் அதிகரிப்பு மற்றும் வணிகத்தில் லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. kanni நான்காவது ராசி. ராசியின் அதிபதியான புதன் தனது நட்பு கிரகமான சுக்கிரனை சாதகமான நிலையை சந்திப்பதால் நீங்கள் தொடும் அனைத்தும் தங்கமாய் மாறும். பல வழிகளிலே வருமானம் அதிகரிக்கும். திடீர் செல்வங்கள் கிடைக்கும். பங்குகள், முதலீடுகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் எதிர்பார்ப்புகளை விட அதிக லாபத்தை தரும். வேலையில் சம்பளம் அதிகரிக்கும். கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ஐந்தாவது ராசி thulam ராசி. இந்த ராசியின் 10வது வீட்டிலே ராசியின் அதிபதியான சுக்கிரனும் புதனும் கிரகத்துடன் இணைவது மற்றவருக்கு நிதி உதவி செய்யக்கூடிய நிலை அடைய உதவும். சிறிது முயற்சி செய்தால் உங்கள் வருமானம் எதிர்பார்ப்புகளை மீறி செல்வந்தர் நிலையை அடைவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் எந்த முயற்சியும் வெற்றி பெறும். திருமண முயற்சிகளில் வெளிநாடு உறவுகளும் நிலை பெறும். முன்னோர்களுடைய சொத்து கிடைக்கும். வெளிநாட்டு வருமானத்தை அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத சுப முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆறாவது ராசி makaram. இந்த ராசியின் ஏழாவது வீட்டிலே புதனும் சுக்கிரனும் இணைவதால் செல்வம் மற்றும் செழிப்பு யோகம் ஏற்படும். தர்ம கர்மாதிபதி யோகமும் ஏற்படும். இதனால் ராஜயோகம் மட்டுமின்றி செல்வ யோகமும் ஏற்படும். அரசியல் செல்வாக்கும் அதிகரிக்கும். வேலையில் அதிகார யோகம் ஏற்படும். நிதி ரீதியாக உயர்நிலை அடையும் வாய்ப்பு உள்ளது. சராசரி மனிதர்கள் கூட செல்வந்தர்களாகி மாற வாய்ப்பு உள்ளது. நிதி சிக்கல் பெருமளவிலே குறை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இதே பகுதியில்தான் மாத பலனும் வருகிறது, வருட பலனும் வருகிறது. பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதில் இந்த பகுதியில் தான் வருகிறது. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்பதெல்லாம் இந்த பகுதியில் தான் வருகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் அதனை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பகுதி கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொண்டு போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்றன.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கல்கள் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தலைகள் உடைபடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். தலைகள் உடைபடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களாக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை அழகுபடுத்தி விருந்தினர் வருகை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சின் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்துகள் வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனையில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமை. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வீடு வரன் அமை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளையும் மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகளை தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். தைரியம் கூடுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா, சுந்தரகாண்ட பாராயணம் என்பதை செய்து கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த முடியும், மட்டுப்படுத்த முடியும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புதிய சிந்தனை பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதிக மாற்றம் உண்டாகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.